கிட்டத்தட்ட வந்து பல பேர் எதிர்பார்த்த ஒரு முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட். ஆமாங்க, Kamal சாரும் Rajini சாரும் இணைந்து ஒரு படம் பண்ண போகிறாங்க. அதுக்கான டைரக்டரோட தேடுதல் வேட்டை நடந்துக்கிட்டே இருந்துச்சுல்ல, நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த டைரக்டர் தான் இப்போ Rajini சாரும் Kamal சாரும் இணைய போகிற படத்தோட டைரக்டர் அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸ் வெளியில் வந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும், இவரோட பேர் Nelson. ஆமாங்க, Nelson அவர்கள் தான் வந்து Rajini சாரும் Kamal சாரும் இணைய போகிற படத்தோட டைரக்டர். செம்மையாக இருக்குல்ல? ஸோ லோகேஷ் கனகராஜ் வெளியில் போனதுக்கு பிறகு ஏகப்பட்ட டைரக்டர்கள் Rajini சாரை மீட் பண்ணி Kamal சாரை மீட் பண்ணி கதைகள் சொல்லியிருக்காங்க. பட் எந்த ஒரு டைரக்டரும் சொன்ன கதை பார்த்தீங்கன்னா Rajini சாருக்கும் பிடிக்கல, Kamal சாருக்கும் பிடிக்கல. என்ன காரணம்னா, சமீப காலமாக பார்த்தீங்கன்னா Rajini சாரும் ஒரு சில ஆக்ஷன் படங்கள் பண்ணியிருக்கார். உதாரணத்துக்கு ஜெயிலர் முதல் பாகமாக இருக்கட்டும், அப்புறம் கூலி படமாக இருக்கட்டும். ஸோ இந்த இரண்டு படங்களும் Rajini சார் கெரியரில் வைலன்ஸ் அதிகம் உள்ள படங்கள், சமீபத்தில் ரிலீஸ் ஆனது. அதே மாதிரி Kamal சார் பார்த்தீங்கன்னா விக்ரம் படத்தில் அதிபயங்கரமான ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் பண்ணியிருப்பார். ஸோ வைலன்ஸு விக்ரம் படத்தில் கொட்டி கிடக்கும். ஸோ கிட்டத்தட்ட வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து வைலன்ஸ் அதிகம் உள்ள கதையில் நடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. அதே சமயம் வெறும் வைலன்ஸ் இல்லாமல் ஒரு கதையை படமாக பண்ணவும் கூடாது அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் இதில் சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? Rajini சாரும் Kamal சாரும் இணைய போகிற படத்தோட கதையில் கண்டிப்பாக வந்து ஃபேமிலி ஆடியன்ஸை கவர்ற மாதிரி அம்சங்கள் இருக்கணும், கொஞ்சோண்டு எமோஷ்னல் இருக்கணும், அதே சமயம் காமெடியும் இருக்கணும், அதே சமயம் ஆக்ஷனும் இருக்கணும். முகம் சுளிக்கிற மாதிரி வைலன்ஸ் இருந்தாலும் அது ஓரளவுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி எமோஷ்னல் இருக்கணும். அப்படியாப்பட்ட ஒரு கதைகளை தான் Rajini சாரும் Kamal சாரும் ஏகப்பட்ட டைரக்டர்கிட்ட
எதிர்பார்த்தாங்க.
பட் ஆனால் கடைசியில் பாருங்க, Nelson அவர்கள்ட்ட தான் வந்து Rajini சாரும் Kamal சாரும் விருப்பப்பட்ட கதை கிடைச்சிருக்கு. ஸோ Nelson அவர்கள் Rajini சாரை தனிப்பட்ட முறையில் மீட் பண்ணி கதை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி Kamal சாரை தனிப்பட்ட முறையில் மீட் பண்ணி கதை சொல்லியிருக்காரு. பட் ஆனால் வந்து அப்படி தான் நடந்திருக்குன்னு ஏகப்பட்ட மீடியாக்கள்லேருந்து நியூஸ் வெளியில் வந்துக்கிட்டே இருக்குங்க. அதுவும் இல்லாமல் tamil சினிமா இண்டஸ்ட்ரியில் இந்திய சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற முக்கியமான மீடியா நபர்கள் எல்லாருமே வந்து வேற வேற மாதிரி, நான் இப்போ உங்ககிட்ட சொன்னல இந்த விஷயத்த வேற வேற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதன்படி பார்க்கையில் எனக்கு என்னமோ Nelson அவர்கள் கண்டிப்பாக வந்து Kamal சாரை திருப்திப்படுத்துகிற மாதிரி கதை சொல்லியிருப்பார், Rajini சாரை திருப்திப்படுத்துகிற மாதிரி கதை சொல்லியிருப்பார். என்ன காரணம்னா, Nelson அவர்கள்ட்ட மட்டும்தான் டார்க் காமெடி, அதாவது டார்க் காமெடினா எப்படி சொல்கிறது, சீரியஸான சம்பவம் ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும் கதையில். அந்த சம்பவம் நடக்கிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஆடியன்ஸை கொஞ்சம் குதூகலப்படுத்துகிற மாதிரி, அந்த சீரியஸான சம்பவத்துலேருந்து ஆடியன்ஸை வெளியில் கொண்டு வர மாதிரி லைட்டாக வந்து காமெடியை தூக்கி போடுவாப்புல. ஸோ இதுக்கு பேர் தான் வந்து டார்க் காமெடி. ஸோ Nelson அவங்களோட டைரக்ஷனில் வெளியில் வந்த எல்லா படத்துலையுமே வந்து டார்க் காமெடி அதிகமாகவே இருக்குங்க, இன்க்ளூடிங் ஜெயிலர் உள்பட. ஸோ அந்த வகையில் கண்டிப்பாக வந்து Rajini சாரும் Kamal சாரும் இணைய போகிற படத்தோட கதையில் டார்க் காமெடி அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கெஸ் பண்ணுறேன். ஏன்னா Nelson அவர்கள் அந்த மாதிரி ஒரு விஷயத்த Rajini சார்ட்டையும் Kamal சார்ட்டையும் சொல்லி தான் நான் உங்கள் படத்தை டைரக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படம் கண்டிப்பாக வந்து இந்திய சினிமா இண்டஸ்ட்ரியில் பல பேர் திரும்பி பார்க்குற ஒரு படமாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப சுவாரஸ்யமான சர்ப்ரைஸான ஒரு விஷயம் என்ன தெரியுமா, Nelson அவர்கள் வந்து இப்போ Jailer 2 படத்தோட ஷூட்டிங்லேருந்து கொஞ்சம் பிரேக் எடுத்திருக்காருங்க. எதனால் பிரேக் எடுத்தாரு தெரியுமா? Rajini சாரையும் Kamal சாரையும் வச்சு இவங்க ரெண்டு பேரும் இணைய போகிற படத்தோட ப்ரோமோவை ஷூட் பண்ண போகிறாருங்க. அதுவும் பிப்ரவரி மாதம் எந்த மாதம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக வந்து செம்ம எக்ஸைட்டாக இருக்கேன். ஏன்னா Nelson அவர்கள் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு டைரக்டர். என்னதான் வந்து Nelson அவரோட கெரியரில் பீஸ்ட் படம் சரியாக போகலை அப்படின்னு சொன்னாலும் அதனால Nelson அவரோட கெரியரில் எந்த ஒரு தோய்வும் ஏற்பட்டதே இல்லை. ஏன்னா மிகப்பெரிய ஒரு விமர்சனத்துக்கு உள்ளான பீஸ்ட் படத்துக்கு பிறகு Rajini சாரை வச்சு ஜெயிலர்னு மிகப்பெரிய ஒரு பிளாக் பாஸ்டர் கொடுத்த ஒரு டைரக்டர். எதனால சொல்றேன்னா, Nelson அவர்களுக்கு தப்பி தவறி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்னா வச்சுக்கிங்களேன், அதை எந்த ஒரு சமரசமும் இல்லாமல் அவரோட ஸ்டைலில், அதாவது அவரோட ஒர்க்கில் எந்த ஒரு தலையீடும் இல்லாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த படம் வந்து அத்ரி புத்ரியாக இருக்குங்க. ஸோ அதன்படி பார்க்கையில் Rajini சாரும் Kamal சாரும் இந்த படத்தில், அதாவது இவங்க ரெண்டு பேரும் இணைய போகிற பேரிடப்படாத அந்த படத்தில் நடிக்க தான் போகிறாங்க. ஆனால் Kamal சார் வந்து Rajini சாரும் Kamal சாரும் இணைய போகிற படத்தை வந்து தயாரிக்க போகிறதே இல்லைங்க. என்னப்பா சொல்கிற, தயாரிக்க போகிறது இல்லையா? ஆமாங்க, அதனால தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். Nelson அவர்கள் இந்த ப்ராஜெக்டில் ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக ஒர்க் பண்ண போகிறாரு. ஏன்னா தயாரிப்பாளர் Kamal கிடையாது. ஏன்னா Kamal சார் வந்து ஒரு சில ப்ராஜெக்ட் வந்து அதுவும் பிக் ப்ராஜெக்ட் வந்து தயாரிக்கிறாரு இவரோட ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் மூலமாக. ஸோ அதனால வந்து திரும்பவும் இன்னொரு பிக் ப்ராஜெக்ட் வந்து தயாரிக்கணுமா அப்படிங்கிறது தான் Kamal சார் வந்து யோசிச்சு, இல்லை இல்லை நாம் இந்த படத்தில் வந்து நடித்தா போதும், தயாரிக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்திருக்காரு. ஸோ அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சொல்லாமல் இருக்க போகிறதில்ல. Kamal சார் ஏன் Rajini சாரும் Kamal சாரும் இணைய போகிற படத்தை தயாரிக்கலை அப்படிங்கிற காரணத்தை நான் உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா எனக்கு ஓரளவுக்கு தெரியும். இன்னும் உறுதியாக ஒரு சில விஷயங்கள் எனக்கு வந்து கிடைச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அப்படின்னா Rajini சாரும் Kamal சாரும் இணைய போகிற படத்தோட தயாரிப்பாளர் யாருன்னு கொஞ்சம் தெளிவாக சொன்னால் நல்லா இருக்கும். ஏன்னா அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் எங்களால் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். அந்த தயாரிப்பாளர் வேற யாரும் இல்லைங்க, ரெட் ஜெயண்ட். ஆமாங்க, ரெட் ஜெயண்டும் Kamal சாரும் இணைந்து தான் Rajini சாரும் Kamal சாரும் இணைய போகிற படத்தோட தயாரிக்கிற மாதிரி இருந்தாங்க. பட் ஆனால் படத்தோட பட்ஜெட் கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறதுனால படத்தில் நடித்தா போதும், ரெட் ஜெயண்டே வந்து சோலோவாக தயாரித்தா பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி Kamal சாரும் ரெட் ஜெயண்டும் வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன்படி பார்க்கையில் இப்படியாப்பட்ட ஒரு முடிவு இப்போ எடுத்திருக்காங்க. ஸோ ரெட் ஜெயண்டோட தயாரிப்பில் Kamal சாரும் Rajini சாரும் இணைய போகிற படத்தோட ப்ரோமோ வீடியோ கூடிய சீக்கிரமே வரப்போகுது. ஸோ படத்தோட மியூசிக் டைரக்டர் வேற யாரு? அனிருத் தான். ஆமாங்க, அனிருத்தை தவிர்த்து வேற யாருமே இந்த ப்ராஜெக்டை வந்து ஹேண்டில் பண்ணவே முடியாதுங்க. அனிருத்தை விட்டா இவங்களுக்கு வேற எந்த ஒரு மியூசிக் டைரக்டருமே கண்ணுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியாதுங்க. ஏன்னா Rajini சாரு எதிர்பார்க்குற மியூசிக்கை கம்போஸ் பண்ணி கொடுக்கறதுல அனிருத்து மிக மிக கெட்டிக்காரர். அதே மாதிரி Kamal சார் எதிர்பார்க்குற மியூசிக்கை கம்போஸ் பண்ணி கொடுக்கறதுல அனிருத் மிக மிக கெட்டிக்காரர். அதே சமயம் Nelson அவர்களோட டைரக்ஷனில் இவங்களோட படங்கள் ரெடியாகிறதுனால கண்டிப்பாக வந்து அனிருத்தை தவிர்த்து வேற யாருமே வந்து மியூசிக் பண்ணக்கூடாதுன்னு Nelson அவர்கள் தீர்க்கமாக இருப்பார். ஏன்னா நெல்சனும் அனிருத்தும் திக் ஃப்ரெண்டு. அதனால கண்டிப்பாக வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து மிகப்பெரிய ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்டாக தாங்க இருக்க போகுது. அதே சமயம் இந்த ப்ரோமோ வீடியோ எப்போ வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி தான் நான் பெருசாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ எந்த மாதிரி ஒரு லுக்கில் Kamal சாரும் Rajini சாரும் இருக்க போகிறாங்க, பேக்ரவுண்ட் ஸ்கோரு எப்படி இருக்க போகுது, Nelson அவர்களோட மேக்கிங் ஸ்டைல் வந்து இந்த தடவை எப்படி இருக்க போகுது. ஏன்னா Jailer 2 ப்ரோமோ வீடியோலே பார்த்தீங்கன்னா வாவ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு செமையாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து வாயை பொளந்தோம். அதை விட இந்த ப்ரோமோ கண்டிப்பாக வந்து பல பேரை ஆச்சரியப்பட வைக்க போகுதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ படத்தோட பட்ஜெட் எவ்வளோ அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் யாராலுமே சரியாக சொல்ல முடியல. அதுக்கு முக்கிய காரணம் வந்து இன்னும் ஃபிக்ஸ் பண்ணவே இல்லை. அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, Kamal சாரும் Rajini சாரும் இணைய போகிற படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 2027 ஏப்ரலுக்கு பிறகு தான் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. அது வரைக்கும் இந்த படம் சம்பந்தமான ஒரு சில வேலைகள் வந்து ஆஃப்லைனில் கண்டிப்பாக நடக்குங்க. அதே சமயம் வந்து Nelson அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பிளானில் இருக்கார். ஸோ அந்த பிளானை வந்து கண்டிப்பாக வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டு தான் Rajini சாரோட ப்ராஜெக்ட்டுக்கு வருவாருங்க. ஸோ அதை பற்றியும் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேன். Thank you.